Bus driver. வாங்க என் இனமடா மயில்குட்டி குமார் அவர்கள். வணக்கம் யுகபாரதி சொல்லியிருக்காங்க ராஜாஜி. அப்புறம் ஏன் இந்த பக்கம் என்ன இந்த பக்கம் அப்படின்னு கேட்கக்கூடாது சரியா? ஐயையோ, நான் ஏன்னு கேட்கல. அன்னைக்கு புது சேனலில் லைவ் போட்டேன்னா, பழைய சேனல் தான், சின்ன சேனல் நந்துருது ஃபேமிலியில் லைவ் போட்டேன்னா, நீங்கள் முன்னாடியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது தானே. வந்தோடனே ஷாக்கு, அதில் கேட்டனே ஒழிய ஏன் வந்தீங்கன்னு கேட்கல. வந்ததுக்கு சந்தோஷம்தான் படுவாங்க. அக்கா ஐ ஆம் சி யூ பார்த்துருக்கீங்களா? ஏன் அண்ணியோ வாங்க வாங்க அண்ணி, இப்போ தான் உங்கள் ரீல்ஸ் பார்த்தோம், 1000 லைக் வந்திருக்கு பார்த்தேன். ஒரு ரீல்ஸுக்கு கொலா பண்ணி போட்டிருக்கீங்க. சாப்பிட்டீங்களா அண்ணி? கடைக்கு கிளம்பிட்டீங்களா? இப்போ தான் வந்தீங்களா?
நேற்று அவங்கள பார்த்தேன்னு சொல்லு.
நேற்று உங்களை பார்த்தாங்களாமா?
கடையை எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க.
பேசுனீங்களா? கடையை எடுத்து வச்சுட்டு இருந்தாங்களாம். எடுத்து வச்சிட்டு இருந்தீங்களா நைட்டா? வீட்டுக்கு பேக் பண்ணிட்டு இருந்தாங்களா?
நைட்டு 8:40.
நைட்டு 8:45க்கு கடையை பேக் பண்ணிட்டு இருந்தீங்களா அண்ணி? பார்த்தாங்களாம். ஹாய் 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 குட்டியக்கா வாங்க. இன் டெம்பிள் என்ன கோவிலில் பார்த்தீங்களா? எந்த கோவிலில்? சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோவில் போனேன், அங்கே பார்த்தீங்களா? யுகபாரதி லைக்கு போட்டாச்சு, thank you. சொந்தங்கள் அனைவரும் ப்ளீஸ் லைக் போட்டு லைவ் பாருங்க. நீங்கள் எந்த ஊர்? நான் மன்னார்குடிங்க. மயிலு மன்னார்குடி என்ன மாவட்டம் செல்லக்குட்டி? திருவாரூர் மாவட்டம். கிரிஜாசிஸ் என்ன சிரிப்பு. நானும் பஸ் டிரைவர் தான். திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட், மன்னார்குடி திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அண்ணி இருக்கீங்களா? ரைட்டு. நியர் தஞ்சாவூர். தஞ்சாவூருக்கும் திருவாரூருக்கும் சென்டரில் மன்னார்குடி இருக்குது. அவங்க லைவ்ல பார்த்துருப்பாங்க தம்பி. இல்லை இல்லை, நேற்று ஈரோடு வந்தார்.
ம். திருச்செங்கோடு வந்தான்னு சொல்லு.
திருச்செங்கோடு, திருச்செங்கோட்டில் பார்த்தாரா? பஸ் ஸ்டாப்பில்,
பஸ் ஸ்டாப்பில், ஸ்டாண்டில்.
ஸ்டாண்டில், பஸ் ஸ்டாண்டில் தெரியாமல் ஸ்டாப்புன்னு சொல்லிட்டேன். ஹாய் பிரவீன் ப்ரோ, ஹார்ட்டா 3 போதுமா? வாங்க தம்பி, வணக்கம் தம்பி. ஏசுதாஸ் ப்ரோ வாங்க, வணக்கம். Supporter thank you. நம்மளோட ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்து கமெண்ட் போட்டிருக்கீங்க, thank you. வணக்கம் பிரவீன் சொல்லியிருக்காங்க ராஜாஜி. பிரவீன் ப்ரோ வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? எந்த ஊர், எப்படி இருக்கீங்க? ஏப்பா இருக்கியாப்பா யுகபாரதி தம்பி? ஏசுதாஸ் ப்ரோ எங்கே போகிறீங்க? லைக்கு போட்டு போங்க. வணக்கம் ஏசுதாஸ் தோழர் சொல்லியிருக்காங்க, வாழ்த்துக்கள், thank you Yesudas அவர்களே. குழந்தையா என் தம்பிக்கிட்ட சொல்லிடு, எனக்கு 1000 வாட்சவர் ஏறிடுச்சுன்னு என் தம்பிக்கிட்ட சொல்லு. நிஜமாலுமே என்னோட லைவ் அக்கா அன்னைக்கு சூப்பராக வருவேன் அப்படின்னு சொன்னது என் தம்பி மட்டும்தான். சாவலையும் மறக்க மாட்டேன். ஏன் நீ நல்ல நேரத்தில் சாவுங்கன்னு பேசுறீங்க? கம்பேர்க்கா? யாரை கம்பேர் பண்ணணும் பிரவீன் தம்பி? மயிலு குமார். ஆமாம், மயிலோட பேர் குமாரா. அப்புறம் என் தம்பி என்கிட்ட பேசிட்டு போயிருக்கலாம்ல. சரி சரி, பிளாட்ஃபாரத்து கிடக்குறேன்.
எடையாக்கா லூசாக்கா.
அட அப்படிலாம் அவர் நினைக்க மாட்டார்.
நான் பஸ்ஸை விட்டே இறங்க மாட்டேன்.
பஸ்ஸு டைமிங்கு இருந்திருக்காது, அதனால பஸ்ஸை விட்டு இறங்கியிருக்க மாட்டாங்க. ஈரோடுக்கு போணுச்சு பஸ்ஸு. இப்போ திருச்செங்கோடு போய் தானே ஈரோடு போகும். இப்போ பஸ் ஸ்டாண்டில் உங்களை பார்த்துருக்காங்க, அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. டிடிபி ரோடு ஹோட்டல் அக்கா. ஆ டிடிபி ரோட்டில்
ஏய், மகாபியம் ஹோட்டலா கேளு.
மா காப்பி அம்மனா? அங்கேயா ஒர்க் பண்ணுறீங்க?
ஏ அந்த பையன் அந்த குண்டா இருக்கான அந்த பையன் வாங்கிக்கிறான்.
அக்கா அக்கா ரிங்குக்கா? ஆமாம் ரிங்கு தான், வெள்ளி தான். லூஸ் அக்கா, டைம் இல்லை. அது டைம் இல்லைன்னு அவங்க இறங்கியிருக்க மாட்டாங்க பஸ்ஸை விட்டு.
என் வண்டி கொலகார வண்டி. அந்த பையனா?
மாகாப்பி அம்மன் ஓனரா?
ஏ தம்பி,
செல்ல குட்டி குட்டி பையா, thank you. ஏப்பா ஸ்கூல் போகலையா நீனு?
அவன் 12வது படிக்கிறான்.
12வது தான் எக்ஸாம், ஸ்டடி லீவா? வாங்க வாங்க சீதா சிஸ்மா, இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? நண்பர்கள் வணக்கம். என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? சொந்தங்கள் அனைவரும் லைக்கு போட்டு பார்க்கக்கூடாதா? வணக்கம் சீதா தோழி சொல்லியிருக்காங்க ராஜாஜி. தோழனே வணக்கம் சொல்லியிருக்காங்க சீதா சிஸ்மா. என்ன சமையல் இன்னைக்கு ஸ்பெஷல்? அந்நேரம் கடைக்கு போயிட்டீங்களா?
சீதா தோழிக்கு மூக்குல ஒரு குத்து.
சீதா தோழி மூக்கில் ஒரு குத்து. ஏ நான் சொல்லலை, கமெண்ட்டு. நான் சொல்லுவேனா குத்துவானா? ஏ மயில் இங்க வா. ஐயோ மயிலை காணுமே. ஐஸ்கிரீம் பல்லு வலிக்குதுங்க. வேற ஏதாவது கொடுங்க, பாவக்காய் கூட கொடுங்க சாப்பிட்றேன். காலையில் இட்லியா? நம்ம வீட்லேயும் காலையில் இட்லி தான்.
8:40, இரவு 8:40.
இரவு 8:40 தான். புடவை சூப்பர், thank you. இது இந்த கஜா புயல் வந்துச்சுல, அப்போ கொடுத்தது. அந்த கவர்மெண்ட்ல இனாமா கொடுத்தது. நம்ம.